ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது taste with ANNACHI. இன்றைக்கி நம்ம ஆரோக்கியமான ஒரு ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அல்லது டின்னர் ரெண்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி ஒரு ரெசிபி தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். பச்சை பயிரை வச்சு ஒரு அடை, அட்டகாசமான சுவையில் ஒரு அதே நேரத்தில் ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு அந்த அடையை எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நான் இட்லி அரிசி, அதாவது வழக்கமாக நம்ம இட்லிக்கு போடக்கூடிய இட்லி அரிசியை வந்து 1.5 கப் எடுத்துக்கிறேன். இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 350 கிராம் அளவு இந்த வெயிட்டில் பார்த்தா. அதே மாதிரி அதே டம்ளரை அரை கப் மட்டும் பாசிப்பயிறு போட்டுக்கிறேன். 1.5 கப் அரிசி, அரை கப் பாசிப்பயிறு, அதே டம்ளரில் கால் கப் அளவு, கால் பங்கு அளவுக்கு உளுந்து, உருட்டு உளுந்து எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். அரிசி, பாசிப்பயிறு, உளுந்து, வெந்தயம் இதை எல்லாம் எடுத்துட்டு நல்லா ஒரு 2-3 வாட்டி சுத்தமாக கழுவி எடுத்துருங்க. கழுவி எடுத்து வடிச்சிட்டு இதை அதுக்கப்புறமா நல்ல தண்ணி ஊற்றி இதை ஊற வைக்கலாம். இதை கிட்டத்தட்ட ஒரு நம்மளுக்கு ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் ஊறணும். இது கூடயே நான் இந்த அடைக்கு தேவையான காரத்துக்கு ஒரு 4 வத்தல் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை ஒரு 4லேருந்து ஒரு 4.5 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் 4 மணி நேரம் போதும். தேவைப்பட்டால் 5 மணி நேரம் கூட நீங்கள் ஊற வச்சுக்கலாம். இப்போது நான் 4.5 மணி நேரம் சரியாக ஊற வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி ஈவினிங் தேவைப்படுதுன்னா நான் மத்தியானமே ஊற வச்சுட்டேன். ஊறி வந்ததுக்கப்புறம் அந்த தண்ணியை வடிச்சிட்டு அந்த அரிசி பருப்பு எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கிடுவோம். அளவு கம்மியாக இருக்கிறதுனால நான் மிக்சி ஜாரில் தான் அரைக்கிறேன். இந்த மிக்சி ஜாரில் போட்டு இந்த இதை வந்து நம்ம ஒரு லைட்டாக குறகுறப்பாக நம்ம வழக்கமாக இட்லி தோசைக்கு எப்படி மாவு அரைப்போமோ அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் ரவை பதத்துக்கு அந்த குறகுறப்பு இருக்கட்டும். அரைச்சி எடுத்து அதை இன்னொரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிடலாம். மாற்றிட்டு கொஞ்சமாக சோடா உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு, அப்புறம் இந்த அடைக்கு தேவையான உப்பு, இதையும் சேர்த்து நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிடுங்க. உப்பு கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா அந்த உப்பு கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுருந்தேன். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நாம் இதை ஒரு அரை மணி நேரம் மட்டும் புளிக்க வைக்கலாம். அரை மணி நேரம் புளிக்க வைக்கிறதுனால நல்லா டைஜஷன் ஆகும். புளிக்க இப்போ டைரெக்டாக நம்ம தோசை சுடவும் செய்யலாம். பட் உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா ஒரு அரை மணி நேரம் இப்படி மூடி போட்டு விட்டிங்கன்னா அது ஓரளவுக்கு கொஞ்சம் நுர பொங்கி வரும். அந்த அரை மணி நேரம் ஊறினாலே நமக்கு அடை வந்து வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக முடிஞ்சால் அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. இப்போ அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டேன். இது கூடயே சுவைக்காக ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயத்தை நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடயே ஒரே ஒரு பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மல்லி இலை இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், என்கிட்ட இல்லை அதனால் அதை சேர்க்கலை. அப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இதையும் சேர்த்து திரும்பவும் ஒரு முறை நல்லா அந்த மாவை கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க. ஒரு முறை நல்லா கலந்து விட்டிங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான அடை தோசை மாவு தயாராகிடுச்சு. இந்த அடை தோசையை வந்து நைட்டுக்கோ அல்லது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதே மாதிரி நல்லா உங்களுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு ஃபுட்டுங்க. இப்போ இதுக்கு வந்து கார சட்னிக்காண்டி வெங்காயம், தக்காளி, வரமிளகா, கருவேப்பிலை வதக்கி வச்சுருக்கேன். இந்த கார சட்னி இந்த தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அதை வதக்கி வச்சு அரைச்சிக்கிறேன். ஏற்கனவே அந்த கார சட்னி வீடியோ போட்டதுனால அதை நான் ஃபுல்லாக காமிக்கலை. இப்போது நம்ம தோசைக்கல்ல சூடாக்கிட்டு நம்ம தயார் பண்ணி வச்ச மாவை நம்ம ஊற்றிக்கலாம். மாவு ஊற்றினோடனே இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஹோல்ஸ் வரணும். அப்போ தாங்க அது சரியான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி ஹோல்ஸ் வந்துட்டாலே நம்மளுக்கு டைஜஷன் நல்லா ஆயிரும். அப்படின்னாலே அது புளிச்சிருக்குன்னு அர்த்தம். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் நல்ல நெய்யோ அல்லது நல்லெண்ணெயோ ஊற்றிக்கோங்க. ஊற்றி மறுபக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. பார்த்தீங்களா, அப்படியே நல்ல ஒரு கோல்டன் நிறத்துக்கு நல்லா செவந்து வந்திருக்கு. நல்ல ஒரு கிறிஸ்பியாகவும் அதே நேரத்தில் உள்ள சாஃப்டாகவும் இருக்கும். ரெண்டு பக்கமும் வெந்த உடனே நான் எடுத்துட்டிங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு அடை நமக்கு தயாராகிடுச்சுங்க. ரொம்ப குயிக்காக, ஒன்றுமே இல்லாத டைமில் ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான அந்த ரெசிபியை கண்டிப்பாக ஒரு முறை நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஆரோக்கியமும் சுவையும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை இந்த இன்பாக்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Okay friends, bye.